பல்வேறு வெற்றி படங்களை இயக்கிய வெற்றிமாறன் தயாரிக்கும் படம் பேர்ட் இப்படத்தை அவரிடம் உதவி இயக்குநராக இருந்த வர்ஷா பரத் இயக்கியிருக்கிறார் இதில் புதுமுகங்கள் நடித்திருக்கிறார்கள் இப்படத்துக்கு தேசிய விருது வென்ற அமித் திரிவேதி இசையமைக்கிறார் இப்படத்தின் டீசர் மற்றும் பாடல் வெளியீட்டுடா சென்னையில் நடந்தது டீசருக்கு சென்சார் பெறாத நிலையில் இப்படத்தின் டீசரை செல்போனில் மட்டுமே வெளியிட்டார்கள் விழாவுக்கு வந்தவர்கள் தங்களது செல்போனில் டீசரை யூடியூபில் சென்று பார்த்து பாராட்டினார்கள் பின்னர் விழா நடந்தது இதில் இயக்குனர் மிஷ்கின் கலந்து கொண்டு பரபரப்பாக பேசினார் பாட்டல் ராதா பட அவர் பேசிய வார்த்தைகள் பெரும் சிக்கலை ஏற்படுத்தியது தகாத வார்த்தைகள் கெட்ட வார்த்தைகள் பேசியதால் அவரை பல்வேறு இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் கண்டித்திருந்தனர் தனது பேச்சுக்கு பேட் கேர்ள் பட விழாவில் இயக்குனர் மிஸ்கின் பகிரங்க மன்னிப்பு கேட்டார் அத்துடன் இன்னொரு கான்ட்ரவர்சியும் அவர் கிளப்பிவிட்டு சென்றிருக்கிறார் அதாவது தான் படத்தில் ஆண்ட்ரியாவை நிர்வாணமாக நடிக்க கேட்டதாகவும் அதற்கு அவர் ஒப்புக்கொண்டதாகவும் கூறினார் இயக்குனர் மிஸ்கின் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் படத்தை பார்க்கும்போது வெற்றிமாறன் போன்ற ஒரு ஆளுமை பேருந்து வந்த எல்லா அசன் டேரக்டரும் வந்து ஒரு டேரக்டரோட கூடவே இருந்து ஒரு ஒர்க் ஃபோர்ஸ் மாதிரி இருந்து சினிமாவை புரிந்து கொண்டு வரவர்கள் ரொம்ப கம்மி எனக்கு சில பேர் இருந்தாங்க இருந்தாங்க அந்த வருஷம் நான் எப்பயுமே பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவ்வளோ டெடிக்கேஷன் தன் குருமே வேறேன் அந்த டெடிக்கேஷன் எப்படின்னு கேட்டால் வந்து சும்மா ஒரு ரெண்டு வருஷம் இருந்துட்டு ஒரு படத்தை கற்றுக்கணும் இல்லாமல் முழுக்க முழுக்க அந்த பெண் அந்த மனிதரை பார்த்து குருவை பார்த்து நேசித்து அவன் எப்படி சினிமா செய்கிறாங்க எப்படிப்பட்ட சினிமா செய்கிறாங்க பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்த அந்த ஆளுமை இந்த படத்தினுடைய தயலில் தெரியுதம் அதுக்காக ஒரு பெரிய அரசு ரொம்ப பேச ஏன்னா பஞ்சாயத்தை பத்தி பேசணும் நிறைய பேருக்கு க்ளோஸ் அப்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமான மணிஷா சொல்லியிருக்கிற வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருந்தால் கூட கே நாட் அண்டர்ஸ்டாண்ட் டு கீப் அப் ஆர் பியூட்டிஃபுல் க்ளோஸ் அப்ஸ் வந்து அந்த ட்ரைலரில் பார்த்தேன் ரொம்ப ரொம்ப அழகான ப்ரோசஸ் அந்த பாப்பா கண் ரொம்ப அழகாக இருந்துச்சு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு அது அந்த படத்தை பார்க்க தெரிஞ்சுது அது வீரட்சிகிட்டு என்னை மாதிரி தான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக ஸோ நான் வாழ்த்துறேன் இந்த படம் நிச்சயமாக நல்லாயிருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த மாதிரி தான் வரணும் அது வருஷம் எடுக்கும்பொழுது அது வந்து இப்போ நிச்சயமாக பேட் கேர்ள் வந்து ஒரு ஆண் எடுக்க முடியாது பேட் கேர்ள்னு ஒரு பேர் தலைப்பு வைக்கிறதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும் ஸோ ஐ ரியலி ஐ விஷ்ஹர் ஃப்ரம் மை பாட்டம் மோஸ்ட் ஆண் இந்த படம் வந்து மிகப்பெரியன்னுன்னு கேட்குறேன் வெற்றி மரணி எப்பொழுதுமே அது பெரிய ஆச்சரியம் ஒரு நிறைய சம்பாதிக்கிறதுனால அவன் படம் பண்ணான்னு தெரியல ஆக்சுவலா லாஸ்ட்டுக்கு இருக்குது நல்லா சம்பாதிக்கவே நிறைய படம் பண்ணிக்கிட்டே இருக்கான் ஆக்சுவலாக எனக்கு ஒரு படம் இந்த வெற்றி ஆச்சு வெற்றி வந்து ரொம்ப மெக்னானிக்ஸ் எனக்கு வெற்றியை வந்து எனக்கு அவ்வளோ காலங்கள் தெரியும் இன்னைக்கு கூட வெற்றி வந்து நீங்கள் வரணும்னு கால்லேருந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கான் ஆக்சுவலாக வெற்றி ரொம்ப தேங்க்ஸ் வெற்றி வந்து ஒரு எக்ஸ்ட்ராக ஹியூமன் நிறைய பேருக்கு தெரியாது நான் வந்து அந்த மேடையில் பேசும்போது சிரிச்சுக்கிட்டே இருந்த வெற்றி ஒரு தேர்தல் ஒரு டைமில் திடீர்னு நான் ரொம்ப அமைதியாகி மூஞ்சில் கை வச்சிடும் அதெல்லாம் நினச்சாங்க மூஞ்சி சுழிச்சிச்சின் இல்லை வெற்றி என் மேலே இருந்த ஒரு கம்பாஷனில் இ ஃபேல் வெரி பேட் அதுக்காக வெற்றிக்கு ஒரு கிளாப் பண்ணணும்னு நினைக்கிறேன் வெரி வெரி சென்சிட்டிவ் ஓகே கம்மிங் பேக் சாரி கேட்கணுமா பகிரங்க மன்னிப்பு கேட்கணும்னு நான் நண்பர்கள் தானே சரி ஓகே டைம் முதன்முறையாக நான் முதலாவதாக நான் நன்றி சொல்வது எனக்கு மிகவும் புரிட்டான பாடலாசிரியர்கள் எழுத்தாளர் சிறந்த பெண்மணி தாமரைகன் தாமரை ஒன்று சிரித்து பேசியிருந்தாங்க அதை வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க அவங்களுக்கு முதல்ல நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன் அதை ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க வெற்றி என்னை இப்படி பேச வைத்து பதினெட்டு வருஷம் போராடி கொண்டே இருக்கிறேன் என் தாமரை சகோதரி அவர்களே ஒவ்வொரு நாளும் பௌத்தனுடைய பத்து நிமிடம் உன் மரணத்தை பற்றி நீ தியானி அப்படின்றாங்க என் மரணத்தை பற்றி தியானித்துக் கொண்டே இருக்கிறேன் வெற்றி என் தலைமையில் இருந்தால் நேரம் நான் பெரிய பெரிய ஆட்களாக தரம் அதனால் மன்னிப்பு கேட்கிறேன் ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச மிக சிறந்த ஆளுமை லெனின் பாரதி அவன் எனக்கு விமர்சான் அது வந்து தத்துவ ரீதியான விமர்சனம் அவனுக்கும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை மன்னிப்புன்னு சொல்கிறேன் அதுக்கப்புறம் ஒரு ஆக்டர் அவர் பேரில் பேரில் இருக்கவர்கள் அருள் தாஸ் அருள்தாஸ் அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும் அவர் மூஞ்சியை பார்க்கும்போது ஒரு பழைய தமிழ் உள்ள இருக்கும் ரொம்ப கருணை இருக்கும் அவர் மதத்தில் அவருக்கு ரொம்ப நாள் ஒர்க் பண்ண நினச்சேன் அவர் ஒரு மூணு நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பிரபலமாக ஆயிருக்கிறேன் என்னை திட்டி திட்டி ஆச்சு அவருக்கு என் மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன் அதுக்கப்புறம் சசி அண்ணா என்னை தூட்டு வந்து நேற்று இரவு கூப்பிட்டாரு உன்னை ஏண்டா நான் அடக்கலைன்னு சொன்னார் அந்த அன்புக்கு நன்றி அவரோட மன்னிப்பு கேட்குறேன் லட்சுமி ராமகிருஷ்ணன் என்ற ஒரு பத்து ஒரு மூணு நாளாக பேசிட்டே இருக்காங்க நான் பேசவே இல்லை எனக்கு என்ன பேசாமல்னு தெரியும் என் தாய் போல அவங்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்குறேன் அதுக்கப்புறம் எனக்கு மிகச்சிறந்த படத்தை கொடுத்து என் தந்தை போல இங்கே கொண்டிருக்கும் திரு அவர்கள் இந்த படத்தை எடுத்துருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி பண்ணும்போது ஒரு ப்ரொடியூசர் அவருக்கு பாதிக்கும் முதல்ல அவருக்கு நான் என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் நான் கேட்கிறேன் அதுக்கப்புறம் வந்து என் மேலே செருப்பை எரிஞ்ச எரியணும்னு சொன்ன ஒரு நண்பர் அவர் இந்த ரெண்டு செருப்பாருங்க அது எட்டாம் நம்பர் எரிங்க என் தான் சைஸ் அவருக்கும் என்னுடைய வருத்தத்தையும் என்னுடைய மன்னிப்பையும் நான் கேட்கிறேன் இன்னொரு மனிதர் பதினெட்டு வருஷமாக என்னை தேடிகிட்டே இருக்கார் இன்னும் நான் பத்து வருஷம் படம் பண்ணால் இணைந்துட்டு வார் அவருக்கும் என் மன்பை நான் எடுத்துக்கிறேன் இப்போ நான் பேசலாமா ஓகே ஃப்ராய்ட் வந்து ஜோக்ஸ் அண்ட் அன்கான்ஷியஸ்னு ஒரு புக் எழுதியிருக்காரு ஜோக்கு சொல்லும்போது ஒரு நகைச்சுவை சொல்லும்போது அதை ரெசீவ் பண்ணுறவங்க அதை வாங்குறவங்க சிரிக்கிறவங்க ஆழ்மனத்தில் இருந்து தான் சிரிக்கிறாங்க தே நெவர் ரியாக்ட் ஃப்ரம் தேர் கான்சியஸ் ஒரு ஜோக்கினுடைய இயல்பு அன்னைக்கு மேடையில் அதுதான் நடந்துச்சு நான் வந்து ம அதாவது அமீரிடம் அதுக்கப்புறம் வெட்டி மன்னன மன்னிப்பு கேட்குறேன் நிறைய பேர் அவங்க ரெண்டு பேரையும் திட்டினாங்க அதாவது வந்து முகம் சுழிக்கிற மாதிரி பேசுறதுக்கு அவங்க சிரித்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சிரித்ததை விட இருந்த எல்லாரும் கீழே இருந்த பத்திரிகையாளும் இப்படிவங்களுக்கு சிரித்தாங்க அது அந்த அந்த வீடியோவில் இருக்குது அதை நீங்கள் பார்க்கணும் ஒரு ஜோக்காக தான் நான் மீன் பண்ணேன் ஆக்சுவலாக ரெண்டு மூணு வார்த்தைகள் மேலே போயிடுச்சு அது அப்படி தான் சில நேரங்களில் அது மனதிலேருந்து பேசும்போது அப்படி ஆயிடுச்சு அதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன் ஆனால் ஜோக் இஸ் மென்ட் பி ஜோக் அது வந்து யாரையும் நான் அந்த அந்த இடத்துல வந்து ஒரு பர்ட்டிகுலரான ஒரு பர்சனை நான் விமர்சிக்கிற வேலை ஒரு பர்ட்டிகுலரான ஒரு மனிதனை நான் தாக்கணும்னு எண்ணமே என்கிட்டே இல்லை என்னுடைய ரொம்ப நேசத்துக்கு சொந்தமான என் விஷால் நானும் சண்டை போது என்னை மோசமாக பேசும்போதும் என்னை பத்தி அடுத்தவங்களை தப்பா பேசும்போதும் நான் ரொம்ப வெகுண்டு மேடையில் பேசும்போது ஒரு வார்த்தை கூட அவனை நான் வந்து மோசமான வசை வார்த்தை பேசுறேன் நான் சொன்ன ஒரே வார்த்தை பொறுத்தின்னு சொன்ன எனக்கு அந்த வார்த்தையை சொல்லி தான் சொன்னேன் நண்பர்களே மேடையில் அந்த சொன்னாங்க என்ன சொன்னாங்கன்னா ஒரு மேடையில் பேசுறதுக்கு நாகரிகம் என்ன சொன்னாங்க நண்பர்களே ஒரு மேடையில் அது என்ன மேடைன்னு எனக்கு தெரியாது ஒரு அரசியல் மேடை அல்லது இது வந்து கூத்து செய்யும் கலைஞர்களுடைய மேடை அந்த கூத்து கலைஞர்கள் வந்து கிராமங்களில் போனீங்கன்னா வள்ளி திருமணம் நிறைய நாடகங்களில் பார்த்திங்கன்னா அந்த நாடகத்தில் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு பப்புனும் ஒரு டான்ஸ் கரையை வந்து பேசுவாங்க அந்த தமிழகம் முழுவதும் தெரியும் அது ரொம்ப நாப்பூசுகிற வார்த்தைகள் பேசுவாங்க அது ஏன்னா அது ஒரு மக்களுக்கு அது ஒரு விதமான ஒரு வெளிப்பாடு அது ஒரு விதமான நகைச்சுவை அந்த நகைச்சுவையின் அடிப்படையில் தான் எனக்கு நான் பேசினேன் யாரையும் புன்பருத்தும் பேசவே இல்லை ஏன்னா ஒரு படத்தினுடைய விழாக்கு வந்திருக்கேன் அந்த படத்தை பத்தி நான் பேசணும் அந்த படம் என் ஆன்மார்க்குள்ள சேர்ந்துச்சு அந்த படம் பெருசா எனக்கு தெரியல அந்த படத்தினுடைய நடிகர்கள் அந்த படத்தினுடைய இயக்குனர் அந்த படத்தை தயாரித்தவர்கள் வந்து அவ்வளோ அழகான விஷயம் பண்ணியிருக்காங்க அதை பேசணும்னு நினைச்சேன் அதை பேசுறதுக்கு வந்து இந்த படம் நல்லா இருக்கு இந்த படம் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் ஆழத்துல அது பேசுனது உங்களுக்கு வந்து பாதிச்சு நான் கேட்கிறேன் திருக்குறள்ல இல்லையா பெருமாள் முகர்னு எழுதின சங்கத்துல எத்தனை தடவை அல்பு என்ற வார்த்தையில் உபயோகித்திருக்காங்கன்னு சொல்லி அவருடைய கட்டுரைகள் இப்படி நான் சொல்லிட்டே போறேன் ரொம்ப நாளைக்கு முந்தி ஒரு படம் வந்துச்சு அந்த படத்தின் பேரு இருட்டறைக்குள் முரட்டை புத்துக்கள் நெஞ்ச தொட்டு சொல்லுவோம் அந்த டைட்டில் முதல்ல வந்தோன்னு அந்த இருட்டரைக்கு முகமது டைசனும் பாக்ஸிங் போறாங்க நினைச்சோம் மனசோடு சொல்லுங்க ஒரு ஆபாசமான டைட்டிலையும் வித் டியூ ரெஸ்பெக்ட் அந்த டேரக்டரையும் அந்த ப்ரொடியூசரையும் பத்தி நான் பேசுகிறேன் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் அப்போ அந்த படத்தை பார்த்து ஓ அதுக்குள்ள ரெண்டு பேரும் பாக்ஸிங் போட போகிறாங்கன்னு படம் போனால் பிறகு அதே மாதிரி பாக்ஸிங் ஆ படத்தில் இருந்துச்சு இப்போ இந்த பத்து வருடங்களில் அந்த மோசமான விரசக் கொண்ட படம் இல்லையா அப்போ என் நண்பர்கள் இந்த படத்தை பற்றி யாராவது விமர்சித்தாங்களோ என் தம்பி விஜய சேதுபதி என் தம்பி தியாகராஜன் குமார் ராஜா ஒரு படம் எடுக்கிறான் அந்த படத்தினுடைய முதல் ட்ரைலரில் தம்பி பேசிட்டே வந்து கடைசி வார்த்தை அது வேணாம் இது இல்லை அது இல்லை அதுன்னு சொல்லி கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னால் பார்த்தீங்களா அந்த வார்த்தை கெட்ட வார்த்தை இல்லையா அன்னைக்கு நண்பருக்கு சும்மா இருந்தீங்களா எல்லோரும் பார்க்காங்க மூன்று நாட்கள் என்ன கிட்டத்தட்ட முந்நூறு ஐநூறு பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க நண்பர்களே பெண்கள் ஃபோன் பண்ணாங்க நிறைய பேர் பத்திரமா இருக்கு அப்படின்னா ஐயா என்னுடைய என்னை பற்றி நீங்கள் சொல்லணும்னா என்னுடைய படங்களை பார்த்து சொல்லணும் என்னை பற்றி சொல்லணும்னா வெற்றிமாறு இன்னைக்கு அழைச்சிருக்கான்னு அவன்கிட்ட கேளுங்க என்னை எப்படி உங்களுக்கு கேளுன்னா என் தந்தை போல ஒருத்தர் உட்கார்ந்துருக்க பாருங்க அவற்றை கேளுங்க நீங்கள் நேரம் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி திட்டலாம் பேசலாம் எவ்வளவு மூணு நாட்கள் எல்லா தொலை நான் தான் என் படங்கள் நல்ல படங்கள் இல்லையா என் படங்கள் சமூக கருத்து சொல்லலையா எங்கள் பட என் படங்கள் பேரன்பு இல்லையா நான் வந்து உடனே ஒரு பெரிய ஒரு ஆக்டர்க்கிட்ட போய் கரை சொல்லி நான் பெருசா வின் பண்ண நினைக்கல நான் கமல் சாருக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டேன் ரஜினி சாருக்கு எனக்கு எனக்கு சொல்ல வாய்ப்பு கிடைச்சது நான் சொல்லாம வந்துட்டேன் படங்களை நேசிப்பவன் படங்களையும் மனிதர்களையும் மனித இனங்களையும் பிராணிகளையும் இயற்கை நேசிப்பவன் ஐயா நான் எனக்கு நீங்க சொல்லிட்டீங்க வந்து ஆபாசமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு பிசாசு டூல என் குழந்தை ஆண்ட்ரியா அவர்கிட்ட கதை சொன்னேன் அதில் ஒரு தாய் தாய்க்குள்ள பேய் அப்படி சொன்ன அந்த பேய் நிறைய விரசமாக இருக்கிறான் அதுக்கு வந்து நிறைய நிர்வாண காட்சிகள் தேவமா நடிக்க முடியுமா கேட்டேன் அவன் அந்த கதையை கிடச்சா நடிக்கிறாங்க யார் நான் என்ன பண்ணேன் அதுக்கு ஒரு ஷூட் பண்ண அந்த ஃபோட்டோஷூட்டு ஒரு பெண் பெண்ணால் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோஷூட் ரெடி ஆயிடுச்சு என்னுடைய அஸ்டண்ட் ஈஸ்வரி பெண் நானும் இருக்கேன் அவள் அந்த பெண் அந்த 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 மிகச்சிறந்த ஆக்ட்ரஸ் அவர் மிகச்சிறந்த ஆளுமை அவள் என்ன பண்ணா என் நம்பிக்கையில் என் கதை மேலே அந்த நம்பிக்கையில் அவள் அந்த ரூமில் போயிட்டு அவள் நிர்வாணமாக வெளியே வர வேண்டியது நான் அவள் வீட்டு வெளியே போயிட்டு பிடிச்சிட்டு நான் அப்படியே ஆஃபீஸ் வந்துட்டேன் அவள் ஃபோன் பண்ணி எங்கே சார் இருக்கீங்க எங்கே சார் இருக்கீங்க கேட்டான் நான் சொன்னேன் அம்மா உன் நிர்வாணத்தை நான் காட்டி என் என் படத்தில் நான் காட்டி என் படம் ஓகோன்னு பெரிய பேர் வாங்கலாம் நான் ஒரு பெரிய பெட்ரோ ஆல்பட ஒரு மாதிரி நான் ஒரு பெரிய பேர் வாங்கிடலாமா ஆனால் உன்னுடைய நிர்வாணத்தை காட்டி நான் என் படத்தில் காட்டணா போஸ்டரில் காட்டணா அதை பார்க்கும் இளைஞர் நான் பார்த்த பார்வை மாதிரி ஒரு இலக்கியமாக அந்த திரைப்படத்தை பார்ப்பாங்களா விரச மதமாக பார்ப்பாங்க அந்த காட்சி வேணான்னு சொல்லிட்டு வந்தீங்க அந்த காட்சி நான் ஒரு ஃபோட்டோ எடுத்தாந்து நான் போஸ்டரில் போட்டிருந்தேன் இந்நேரம் அந்த படம் ரிலீஸ் ஆகிடும் வருடம் அந்த படம் வந்து டேனில் இருக்குது அந்த படத்தை பார்த்த ஒரு மனுஷன் வெற்றிமாக உட்காந்துருக்கான் அதை பார்த்துட்டு சாயங்காலம் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணால் இந்த இரவு முழுவதும் என்னால் பேச முடியாது நான் காலையில் போன்ற மெசேஜ் அப்படின்னு சொன்னான் அந்த குழந்தைக்கு அந்த ஆண்டியை ஒரு மிகப்பெரிய அவார்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் அவனுக்கு ரெக்கக்னிஷன் கிடச்சிருக்கோம் அந்த படம் உடம்பு இருக்குது நான் சினிமாவை நேசிப்பவன் ஏரியா சினிமாவையும் சினிமா மேடையும் சினிமா மனிதர்களையும் நேசித்துக் கொண்டே இருக்கிறேன் எனக்கு அதை தவிர வேறு வேலையே கிடைக்கும் நான் ஓனாய் ஆட்டுக்குட்டி பண்ணேன் அது முதல் நாள் ரிலீஸ் ஆக விடலை அவங்களுக்கு தெரியாது அன்னைக்கு மறுநாள் நைட் ரிலீஸ் ஆச்சு பத்து நாளுக்கு அப்புறம் அதை டிவி ரைட்ஸ் வாங்க வந்தாங்க அப்போ எனக்கு நெருக்கமான மனிதன் ஒரு பெரிய இயக்குனர் என்னை கூப்பிட்டு போய் உனக்கு நிறைய காசு வாங்கி தரட்டான்னு கூப்பிட்டு போனார் ஒரு பெரிய ரூமுக்குள்ள போனான் ஐயா அவன் நண்பன் அவனுக்கு இருபது பேர் தாங்க அந்த ரூமுக்குள்ள எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு டிவி ரைட்ஸ் கொடுத்தா கொடு அப்படின்னா நான் சொன்னேன் ஐயா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்கேன் இந்த படம் நல்ல படம் ஒரு ரெண்டு ரூபா கொடுங்க எனக்கு கொடுக்க மாட்டேன் சொல்லிட்டே இருக்காங்க அப்போ எனக்கு தெரிஞ்சுது இருபது தடியர்களை உள்ளே வைத்து என்னை விரட்டி என்னை அழுத்துப்படம் வச்ச எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க அந்த திரைப்படம் அந்த சேனலில் வரைக்கும் எண்பது வாட்டி எடுத்து அந்த செக் எடுத்து வந்து அவங்கள்ட்ட நான் கிழிச்சு போட்டு சொன்னேன் ஐயா நான் சென்னைக்கு வரும்போது ஒரு வெள்ள பேப்பர் ஒரு பென்சில் மையம் எடுத்துகிட்டு வந்தேன் அவங்களுக்கு வறுமையான குடும்பத்தில் வந்தேன் நான் கஷ்டப்பட்டு திரும்பி வருவேன் நான் கஷ்டப்பட்டு இந்த மேடையில் எழுந்திருக்கேன் ஏன்னா அதில் நாலு பேர் இறந்து போயிட்டேன் அந்த எனக்கு துரோகம் அந்த மனுஷன் அவங்க பெரிய நேரத்தில் இருக்கான் ஒவ்வொரு தருணமும் நான் துரோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் எப்படி ஒரு சக மனிதனை பாத்தீங்கன்னாலும் மோசமா பேச முடியும் பேசுறதுக்கு ரீசனா பேச வேண்டிய கட்டாயம் ஐயா ஒரு விழாவை வந்து அந்த விழாவில் நான் கூடி விற்கிறோம் எதுக்கு நான் தொற்றுக்காலிக்கு நேக்கடா நிற்கிறேன்னு சொன்னேன் அப்படியாவது கவனத்தை இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த படத்துக்கு நான் இப்ப பேசுறது அந்த அப்படியாவது இந்த படத்தை கவனத்தை இருந்தது எனக்கு அவ்வளவு புத்தகம் நாற்பது வருஷம் புத்தகம் படிக்கிறேன் எனக்கு டைமே இல்ல நாற்பது வருஷம் படிக்க வேண்டிய புத்தகம் அவ்வளவு மனிதர்கள் நெசிக்க வேண்டியிருக்கு மன்னிப்பு கேட்டதுக்கு என்னைக்குமே தயங்க மாட்டேங்குக்குள்ள ஒரு சீன் வரும் கடைசி சீன் அது வந்து அந்த அந்த மோசமான மனிதன் அந்த ஈவல் அவன் கடைசியில சொல்லுவான் அந்த ஊர் ஊர் மக்களை பார்த்து ஊர் மக்கள் சொல்லுவாங்க சாப்பிடாம சொல்ல எனக்கு ரொம்ப வருத்தம் இவ்வளவு நாள் இருந்தேன் உங்களை நான் வந்து எல்லாரையும் கெட்டவளாக்கிட்டேன் ரொம்ப வருத்தமா இருக்கேன் நண்பர்களே நான் உங்கள் முன் மண்டிட்டு மன்னிப்பு கேட்டு உங்களை எல்லாரும் நான் கடவுளாக்கிக்கிறேன் நன்றி தேங்க்யூ சோ மச் சார் சோல் மூவிஸ் போல் அது வந்து ஒரு சோல் ஸ்டெரிங் ஸ்பேஷன்